வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, மதியானம் 2 மணி நிலவரப்படி பீகார் தேர்தல் முடிவுகள் என்ன தெரியுமா? நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன், 200 டச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு என்டிஏ அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2 மணி நிலவரப்படி என்டிஏ 200 தொகுதிகளை டச் பண்ணியிருக்காங்க. 200 தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க என்டிஏ. பீகார்ல டோட்டலே 243, 243ல 200 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலையில் இருக்காங்க. அந்த 200ல பிஜேபி 91 தொகுதி, மிகப்பெரிய ட்விஸ்ட். 11 மணி நிலவரப்படி பிஜேபி 81 தொகுதிகளில் லீடிங்கு, ஐக்கிய ஜனதா தளம் 80 தொகுதிகளில் லீடிங்கு. போட்டியே என்டிஏக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளுக்கு தான். யார் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிறதுல தான் போட்டி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. இப்போ ஒரு பெரிய திருப்பம், ஜேடியூவை விட பிஜேபி நல்ல ஒரு லீடிங் எடுத்திருக்காங்க. பிஜேபி 91 தொகுதிகளில் மதியம் 2 மணி நிலவரப்படி லீடிங்ல இருக்காங்க. ஐக்கிய ஜனதா தளம் 79 தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. இந்தி கூட்டணி பக்கம் வரலாம். காலையில 49 தொகுதிகளில் லீடிங்ல இருந்த இந்தி கூட்டணி 2 மணி நிலவரப்படி 37 தொகுதிகளில் தான் லீடிங்ல இருக்காங்க. வெறும் 37 தொகுதிகள் தான். இதுல பாத்தீங்கன்னா ஆர்ஜேடி 28 தொகுதிகள், காங்கிரஸ் வெறும் 4 தொகுதிகளில் தான் முன்னிலை. HAM party கூட 5 தொகுதிகளில் லீடிங்கு. அசாதுதீன் ஓவைசியுடைய பார்ட்டி 5 தொகுதிகளில் லீடிங்கு. காங்கிரஸை விட HAM party, AIMIM party கூடுதல் தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. காங்கிரஸுக்கு இது எவ்வளவு பெரிய டிராபேக், செட்பேக் தெரியுமா? இதுல இருந்து அவங்க மீண்டு வர்றதே கஷ்டம். ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல்னா பரவாயில்ல, வடிவேல் சொல்ற மாதிரி ஓராயிரம் இடத்துல வாங்கி தொலைஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரிசையா தோல்விக்கு மேல தோல்வியா வாங்கிக்கிட்டே இருக்கிறதுனால இதுல இருந்து ஈஸியா மீண்டு வந்துருவாங்க காங்கிரஸ். ஏன்னா அவங்க பார்க்காத தோல்வியா அப்படிங்கிறதா இப்போதைய கள நிலவரமா இருக்கு. ஆக மொத்தம் பிஜேபி தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி 91, JDU 79. Okay, இப்ப இந்த தோல்விக்கு என்ன காரணம்? காங்கிரஸ் உடைய தலைவர்கள் எலெக்ஷன் கமிஷன் மேலதான் காலையில இருந்து பழிய போட்டுக்கு இருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மேலதான் பழிய போட்டுக்கு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு தேர்தல் தோல்விக்கும் இவிஎம் மேலையும் எலெக்ஷன் கமிஷன் சார் மேலையும் பழிய தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க சைடில் என்ன தப்பு அப்படிங்கிறத எப்போ உங்களால உணர முடியும்? முதல்ல உங்க சைடில் என்னென்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அதை திருத்திக்க வழியை பாருங்க. அப்படி ஏதாவது முயற்சி பண்ணா மட்டும்தான் அடுத்த தேர்தலில் கம்பேக் கொடுக்க முடியும். ஒவ்வொரு தேர்தலுக்கும் இவிஎம் மேல பழிய போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த தேர்தல் வந்தாலும் காங்கிரஸுக்கு கூப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக செக்கு வைக்கிறாங்க. பாஜகவினர் மட்டும் கிடையாது, ஒரு சில பத்திரிகையாளர்களும் காங்கிரஸை கழுவி ஊத்துறாங்க. சபீர் அகமது இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ராகுல் காந்தி வெளியூர்ல இருந்தாரு, தேர்தல் முடிவு வரக்கூடிய இந்த சமயத்துல வெளிநாட்டுல இருக்காரு, ஐரோப்பால இருக்காரு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி நியூயார்க்ல இருக்காங்க. எவ்வளவு சீரியஸாக இவங்க தேர்தலை எடுத்துக்கொள்றாங்க, எலெக்ஷனை எவ்வளவு சீரியஸா பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் அளவுகோல் அப்படின்னு சபீர் அகமது விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது இவங்கெல்லாம் தேர்தலை வந்து பெரிய சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க காங்கிரஸ் அப்படின்னு சபீர் அகமது சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொரு சீனியர் காங்கிரஸ் லீடர் நிக்கில் குமார் அப்படிங்கிறவர், இவர் ஃபார்மர் கவர்னர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஆர்கனைசேஷனுடைய வீக்னஸ் தான் தோல்விக்கு காரணம், காங்கிரஸுடைய வீக்னஸ் தான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனியர் காங்கிரஸ் லீடர் சொல்லியிருக்காரு. இவர் சொன்னதை காங்கிரஸுடைய மேலிடம் அக்செப்ட் பண்ணிட்டு என்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணா காங்கிரஸ் தேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் சொல்றதெல்லாம் காதிலே வாங்காம எல்லா பிரச்சனைக்கும் இவிஎம் தான் காரணம், எலெக்ஷன் கமிஷன் தான் காரணம் அப்படின்னு வழக்கம் போல பாட்டா படிச்சுட்டு இருந்தா காங்கிரஸ் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. 2029 இதை விட ஒரு படுதோல்வியாக அமையும் காங்கிரஸுக்கு அப்படிங்கிறதா அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஓகே, பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஜன் சுராஜ் அப்படிங்கிற பார்ட்டி போட்டிட்டாங்க, ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல. ஃபர்ஸ்ட் தேர்தல் அவருக்கு, அதனால தொகுதி ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது டவுட் தான். ஆனா எவ்வளவு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டா தெரிஞ்சுக்கணும். தேர்தல் முடிவெல்லாம் வரட்டும், கிளைமேக்ஸ்ல நம்ம வந்து பார்க்கலாம் யார் யாருக்கு எவ்வளவு ஓட் ஷேர் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரசாந்த் கிஷோர் என்ன கதறி இருக்காருன்னா, வெறும் 10,000 ரூபாய்க்கு விலை போன தேர்தல் இது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. என்டிஏ சர்க்காரு பீகார்ல இருக்கக்கூடிய 75 லட்சம் பெண்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல 10,000 ரூபாயை டைரக்டா டிரான்ஸ்பர் பண்ணியிருந்தாங்க. காரணம், அந்த 10,000 ரூபாய் எதுக்காக? 75 லட்சம் பெண்களை வந்து தொழில் முனைவோர் ஆக்குறோம் அப்படின்னு. யாராவது சின்ன சின்ன பிசினஸ் தொடங்க உங்களுக்கு ஐடியா இருக்கு அப்படின்னா கவர்மெண்ட்டை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. சரியான ஒரு ஐடியா இருக்குன்னா நாங்கள் 10,000 ரூபாய் உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு உதவியாக நாங்கள் கொடுக்குறோம், அதை பயன்படுத்தி பெண்கள் வந்து தொழில் முனைவோர் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தோட 10,000 ரூபாய் போடப்பட்டுச்சு. ஸோ அதுதான் காரணம். அதனால தான் மிகப்பெரிய அளவில் டேர்ன் அவுட் நடந்திருக்கு பீகார் தேர்தலில். 1951க்கு பிறகு இந்த அளவுக்கு ஒரு டேர்ன் அவுட் எந்த தேர்தலையும் பீகார் தேர்தலையும் வந்தது கிடையாதான். இதுதான் 1951 தேர்தலுக்கு பிறகு இதுதானா 66% வாக்குகள் வந்து பதிவாயிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபேஸு செகண்ட் ஃபேஸு ரெண்டையும் சேர்த்து டோட்டலாக சொல்கிறேன். அப்போது இது மாதிரியான 10,000 ரூபாய் போட்டது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் ஒரு பக்கம் கதறிக்கு இருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.